ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று Tamilnadu அரசு அன்பு கரங்கள்னு ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு அவங்களுடைய 17வது வயது வரை படிப்புக்கு தேவையான உதவிகளை மாதம் 2000 ரூபாய் உதவி செய்வது அப்படிங்கிற மாதிரியான திட்டமாக இருக்கு. 18 வயது வரையிலான படிப்பு முடியும் வரை இடைநிற்றல் இன்றி கல்வியை தொடர்வதற்கு மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை அப்படின்னு அந்த ஸ்கீம் சொல்லுது. அன்பு கரங்கள் அப்படின்னு ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீமுக்கு பேர். இனி நீங்க கவலைப்பட வேணாம், உங்களை நாங்க கவனிச்சுக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த ஸ்கீமையும் அந்த முயற்சியையும் எப்படி பாக்குறீங்க சார்? அதுக்கப்புறம் அவர் பேசும்போது பேசிய அதர் பொலிட்டிக்கல் கண்டென்ட்டா அப்புறம் பார்க்கலாம் சார்.
அதாவது இது பெற்றோர்களை இழந்தவங்களுக்குன்னு மட்டும் சொல்லல. நல்லா பாருங்க, பெற்றோரின் ஆதரவு கிடைக்காதவர்களுக்கு.
ஆதரவு கிடைக்காத, கரெக்ட் சார், கரெக்ட்.
ஆமா. ஏன்னா இறந்தவங்க ஒரு 2 பெற்றோர் இறந்தவங்களுக்கு மட்டும் கொடுக்கல. ஒரு பெற்றோர் மட்டும் இருந்து இன்னொருத்தர் இறந்திருந்தா, ஒரு பெற்றோர் மட்டும் இருந்து அவங்க வந்து ஹேண்டிகேப்டா இருந்தா, ஒரு பெற்றோர் இருக்காங்க, இன்னொரு பெற்றோர் வந்து ஜெயில இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்ததுன்னா, அதாவது அந்த குழந்தைகள் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு பெற்றோரின் ஆதரவு இல்லாத நிலைமையில் உள்ள குழந்தைகள் எல்லாரையுமே இதுல கவர் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிருக்காரு. இது நிச்சயமா வந்து ரொம்ப வரவேற்க தகுந்ததுதான். நான் இது
அதாவது இதுவரைக்கும் குழந்தைகளுக்காக செய்த பல திட்டங்களை விட இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிற உணர்வு நீங்க கொடுக்குற விளக்கத்துக்கு அப்புறம் வருது. அதுல
ஆமா, ஏன்னா மேலோட்டமாக பார்க்காம ஆழமாக பார்த்து எந்தெந்த குழந்தைகளுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறது என்பதை கண்டறிந்து அத்தனை குழந்தைகளையும் இதுல கவர் பண்றதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. நான் மறுபடியும் சொல்றேன், இதுல வந்து ஒரு 20,000 குழந்தைங்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 20,000 குழந்தைகளுக்கு வந்து 40,000 பெற்றோர் இல்லை, இதான் உண்மை.
இல்ல
20,000 பேர் இருக்கலாம், அல்லது அதுக்கும் கம்மியா இருக்கலாம். அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாட்டுல வந்து இவருடைய ஆட்சியை நிலைநிறுத்த போறது கிடையாது. அதனால இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து
கிடையாது. அதுதான் சார், அதுதான் முக்கியம். என்ன செய்தாலும் அதுல Politics, என்ன செய்தாலும் அதுல வந்து தேர்தலை மனதில் வைத்து, வாக்கு வங்கியை மனதில் வைத்து அப்படின்னு ஒரு சார்ஜை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. பொலிட்டியே அப்படி பேசுது, இந்தியன் பொலிட்டியே அப்படி பேசுது. அப்படி ஒரு சூழல்ல இவர் பேசுற, இவர் செய்யற விஷயங்கள் வந்து வேறுபட்டு நிக்குது. பட் அது எல்லா மிகச்சிறந்த முறையில வேறுபட்டு.
மிகச்சிறந்த வேறுபட்டு நிற்கிறது.
ஆனா எல்லாருக்கும் அந்த உணர்வு கடத்தப்படுமா அப்படிங்கிற கேள்விதான் பெரிய கேள்வி.
ஆழமாக அடிவயிற்றிலிருந்து இத்தகைய சீரிய சிந்தனைகள் இருந்தால் ஒழிய இவ்வளவு ஆழமா பார்த்து இது பண்ண முடியும். இப்ப எம்ஜிஆர் வந்து மதிய உணவு திட்டம் வந்து குழந்தைகளுக்கு கொண்டு வந்த போது திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இவ்வளவு செலவாகும்னு அதிகாரிகள் போய் சொன்னாங்களாம். உடனே அவர் வந்து அப்ப சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அந்த குழந்தைகளுக்கு பசிக்காதா அப்படின்னு கேட்டாராம். அது இது இருக்கக்கூடாது, ஒரு பசி இருக்கக்கூடாது அப்படிங்க.
அப்ரோச்.
ஒரு ஆழமான அந்த இது வந்து அதாவது சும்மா மேலோட்டம் ஒரு ஸ்கீம் ஒண்ணுன்னு நினைக்காம அந்த குழந்தைகளுடைய பசி என்னன்னைக்குமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அவருடைய பல தோல்விகளை பார்த்து நான் வந்து மனசு கஷ்டப்படு, என்னால் மிகவும் அதிகமாக நேசிக்கப்படுகின்ற ஒரு நடிகர், ஒரு அரசியல்வாதியாக இத்தனை தவறுகளை செய்திருக்கிறாருன்னு வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிங்கிற மாதிரி பசின்னு சொல்ல வந்தபோது அந்த பசியை போக்குறதுக்கு என்னென்ன செய்யணுமோ தன்னால முடிஞ்சு அத்தனை செஞ்சார். அது மாதிரி நம்முடைய முதல்வர் வந்து சும்மா குழந்தை யாராவது ரெண்டு பிள்ளை ரெண்டு பெற்றோருமே இல்லாதவங்களுக்கெல்லாம் பாருங்கப்பான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படி இல்லை. அவர் செஞ்சது வந்து ஒரு பெற்றோர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்களா, இன்னொருத்தங்க வந்து ஆதரவு இல்லாமல் இருக்காங்களா, அப்ப அந்த குழந்தைங்களையும் சேர்த்துக்கணும். அதாவது பெற்றோர் ஆதரவு இல்லாத எந்த ஒரு குழந்தையும் விடுபட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு அன்பு நெஞ்சம். அது நிச்சயமா ரொம்ப பாராட்டணும்.
அதாவது இலக்கியவாதிகள் வந்து பொது புத்தின்னு சொல்றாங்கல்ல, அது நம்ம பேசும்போது, நானும் நீங்களும் பேசும்போது பொதுமக்கள் உணர்வு அல்லது சாதாரணமாக மக்களிடத்துல நிலவக்கூடிய ஒரு பார்வை அப்படிங்கிற விஷயம் வந்து, ஜெயிலுக்கு போனவங்க குழந்தைங்களுக்கு அரசாங்கம் எதுக்காக செய்யணும், அவன் தப்பு பண்ணா அவன் குடும்பம் கஷ்டப்படுது, அவங்களுக்கு எல்லாம் ஏன் செய்யணும், குற்றவாளிகளுக்கு துணை போகும் அரசு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு உணர்வு வந்து சமூகத்துல மேலோங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல தானே சார் நம்ம இருக்கிறோம். எல்லாரும் இந்த மாதிரி கிடையாது.
எல்லாரும் கிடையாது.
இந்த ஆங்கிளே புரியுமா, நீங்க சொல்ற ஆங்கிளே அவங்களுக்கு புரியுமா அப்படிங்கிற கேள்விதான் அதுல வருது.
அதாவது தவறு செய்யறவர் புரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நான் ஒண்ணு சொல்றேங்க, நான் சிவகாசி அடிக்கடி சொல்லியிருக்கேன், சிவகாசியில இருந்து வந்தவன். அங்க பிரிண்டிங் பிரஸ் எல்லாம் ரொம்ப உண்டு. இந்த பிரிண்டிங் பிரஸ்ல வந்து சில பேர் இந்த வேலை பார்க்குற சில பேர் வந்து சரியில்லாம இருப்பாங்க. குடிச்சு அவங்க மூணு வாசல் 3 தடவை சம்பளம் போடுவாங்க, 10 நாளைக்கு ஒருக்க சம்பளம் போடுவாங்க. அப்படி ஒரு சிஸ்டம் வச்சிருந்தாங்க இந்த பிரிண்டிங் பிரஸ்ல எல்லாம். அப்போ அந்த பிரிண்டிங் பிரஸ் ஓனர் வந்து தன்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து சரியில்லாம இருந்தாருன்னா அந்த சம்பளத்தை வந்து அவருக்கு கொடுக்க மாட்டாரு. சம்பளத்தை வந்து அவர் சொல்லுவார், இவன் வீட்டுல பொம்பளை வர சொல்லுப்பா, நான் அவங்ககிட்ட கொடுத்துறேன் அப்படின்றவாரு. இப்ப இவன் சரியில்லாம இருக்கானே, இவன் எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கணும்னு அவர் நினைக்கல. இவன் வேலை சரியா தான் பாக்குறான், இவனுக்கு புத்தி தான் சரியில்லை. இவன் புத்தி சரியில்லைங்கிறனால இவன்கிட்ட கையில காசு கொடுத்தோம்னா இவன் குடும்பம் கஷ்டப்படும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பாருங்க, அது மனித பண்பு. அதே மாதிரி தான் ஒருத்தர் தவறு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அந்த குழந்தை ஆதரவு இல்லாமல் இருந்து விடக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து மிகச்சீரிய மனித பண்பு.
இன்றைக்கு காலையில ஒரு வீடியோ பார்த்தேன் சார். ஒரு பழைய திரைப்பட விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற, அந்த ஃபீல்ட்ல இருந்த ஒருவர் பேசிட்டு இருக்கிற ஒரு வீடியோ. அதுல பிரபலமான ஒரு வசனகர்த்தா பெயர் சொல்லி அவரை வந்து ஏவிஎம்ல படத்துல வேலை செய்தாரு. அவங்க வந்து ரூம்ல அடைச்சி வச்சு முழுக்க படத்துக்கான வேலைகள் எல்லாத்தையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியில விட்டாங்க. சம்பளத்தையும் வந்து அவங்க கிட்ட கொடுக்காம மேடத்தை கூப்பிட்டு வர சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு அந்த அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, அது வந்து கிளாஸ் டிஃபரன்ஸ் இல்லாம அந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது நீங்க சொல்லும் போது உணர்வு வருது. அவங்க இதை படிச்சேன் இப்போ இன்னைக்கு உடனே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ள நீங்க அதை சொல்றீங்க. அதனால அது அப்படியே கிளாஸ் டிஃபரன்ஸ் இல்லாம அப்படித்தான் அப்ரோச் பண்ண வேண்டியது இருக்கு. அது யூனிவர்சல் அப்ரோச்சா அப்படித்தான் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு தோணுச்சு.
ஆமா
அதுக்கப்புறம் சார் அந்த விழால பேசும்போது முதலமைச்சர் சொல்றாரு, அரசியல்ங்கிறது மக்களுக்கான பணி, அது ஒரு கடுமையான வேலை, எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க சொகுசுக்கு இடம் இல்லை, பதவிங்கிறது பதவியை பதவியாக நாங்க பார்க்கல, பொறுப்பாகத்தான் பார்க்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் சாதாரணமாக எல்லா காலங்கள்லையும் எல்லாரும் பேசுறதுதான். ஏதோ அரசியல்னா ஆட்சிக்கு வரணும், பதவியில இருக்கணும் அப்படின்றது இல்ல, பொறுப்புகளை மறந்துடுறாங்க. இது வந்து பொசிஷன் இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இதுல முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் ரொம்ப விவேகமான, ரொம்ப பொறுப்புணர்வோடு பேசிய பேச்சாக இருக்கு. எப்படி பார்க்கிறீங்க சார்?
ஆமா, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. நாங்க ட்ரைனிங்ல போகும்போது எங்களுக்கு சொல்லுவாங்க, you have not been vested with any power, you have been given responsibility அப்படின்னு சொல்லுவாங்க.
power. பட் எங்களை மாதிரி சாதாரண மனிதர்களுடைய புரிதல் ஐஏஎஸ் தான் உடனே வந்து பவர்ஃபுல் பொசிஷன் அப்படிங்கிறது தானே மைண்ட்ல இருக்கு. 1000 ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது எங்களுக்கு வரவே வராது. அது ஒரு பவர்ஃபுல் பொசிஷன், ஒரு மாவட்டத்தினுடைய ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு உணர்வு கிடைக்குது. அப்படி இல்லை, அதை ரெஸ்பான்சிபிலிட்டியா தான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான்
அதுதான் உண்மை கூட. நம்முடைய முதல்வர் அதுதான் சொல்றார், எனக்கு அளிக்கப்பட்டிருப்பது அதிகாரம் அல்ல பொறுப்பு அப்படின்னு உணர்ந்து பேசுறாரு.
உண்மை. ஒரு
அதாவதுங்க எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்க. நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இந்த முதல்வர் பேசும்போது அவர் அதை உணர்ந்து பேசுறாருன்னு நம்பிக்கை வந்து எனக்கு அதிகமா இருக்கு. அவர் செய்யற எல்லா காரியமும் அவர் சரியாக சிறந்த முறையில் செய்து விட்டார்னு சொல்ல, கண்டிக்க வேண்டிய தண்டிக்க வேண்டிய சில பேரை ஒரு கண்டிப்பதோ தண்டிப்பதோ தாமதமாகிறதுன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டிருக்கேன்.
அதிகமா
ஆனா ஓவரால வச்சு பார்க்கும்போது அது குறள்லேயே சொல்லுவாங்க, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னு சொல்லுவாங்க. ஓவரால வச்சு பார்க்கும்போது தன்னளவுல இவர் வந்து சமரசமே பண்ணிக்கல. அது வந்து ஒரு மிகச்சீரிய ஒரு பண்பு. தன்னளவு சமரசம் பண்ணிக்காத இவர் யாராவது சமரசம் பண்ணிக்கிறவங்களை பார்த்தா, இப்போ ஒரு பிரியாணி கடையில போய் ஓசியா தின்னுட்டு பிரியாணி கடைக்காரர் வந்து உதைச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு திமுக தொண்டரை பத்தி அவர் ஒன்றிய செயலாளரோ ஏதோ ஒரு பதவியில் இருந்தார். கேள்விப்பட்ட உடனே அவரை வந்து அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கிட்டாரு இவர் வந்து. இதுதான் நம்பிக்கையை ஊட்டுறது. அது மாதிரி எல்லா இடத்துலயும் இது மாதிரி தவறு செய்யறவங்களை நீக்க முடியாத சூழ்நிலை சில சமயம் இருந்திருக்கலாம். ஆனா இவருடைய மனது அடிப்படை எப்படி இருக்குங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி தான் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றால் ஆதரவு இல்லாமல் இருப்பவர்களுக்கு இதுல ஆங்கிலம் சொல்லுவாங்க, the ruler should be the voice of the voiceless and the eye of the blind அப்படின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கூற முடியாத வலிமையற்று இருப்பவர்களுடைய வார்த்தையாக, சொல்லாக, முழக்கமாக இருக்க வேண்டியதுதான் ஒரு ஆட்சியாளருடைய கடமை.
இன்னைக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கிறது இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து குளத்துல வந்து ஒரு சின்ன கல்லைத்தான் தூக்கி போடுறோம், ஆனா அந்த அலை வந்து கடைசி வரைக்கும் போகுது. அது மாதிரி இத்தகைய செயல்கள் செய்யறதுக்கு பார்க்கறது ரொம்ப சின்ன செயலா இருக்கலாம், ஆனா இதனுடைய பலன் அப்படிங்கிறது வந்து சமுதாயத்துல பெரிய அளவுல கிட்டும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கதை படித்தேன். ரொம்ப ஒரு பையன் வந்து வறுமையால வாடி போய் போய் ஒரு வீட்டு முன்னாடி நின்ன உடனே அந்த அம்மா வந்து அவனை பார்த்துட்டு ஒரு கிளாஸ் மில்க் வந்து கொடுத்தாங்களாம் அந்த அம்மா வந்து. அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் கழிச்சு அவங்களுடைய கணவருக்கு தீர்க்க முடியாத ஒரு நோய் வந்தது. அந்த நோயை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காருன்னு கேள்விப்பட்டு அந்த டாக்டர் எங்கன்னு கண்டுபிடிச்சு அந்த டாக்டர் போய் பார்த்தாங்களாம். உடனே அவர் வந்து பார்த்துட்டு நல்ல, இன்னும் கொஞ்சம் தாமதிச்சா ரொம்ப மோசமா போயிருக்குமேன்னு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து காப்பாற்றி விட்டாராம். காப்பாற்றி விட்டதுன்னு அந்த அம்மா கேட்டாங்களாம், ஐயா உங்களுக்கு நான் ஃபீஸ் எவ்வளோ கொடுக்கணும்னு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஃபீஸ் கொடுத்துட்டீங்கம்மா, அந்த ஒரு கிளாஸ் மில்க் அன்னைக்கு நீங்க கொடுத்தீங்க பாருங்க, அதனாலதான் இன்னைக்கு நான் டாக்டரா இருக்கேன் சொல்லி அவர் சொன்னார். இது கேட்கறதுக்கு நெகிழ்வான ஒரு செயல். ஒரு தனிப்பட்டவர்கள் அப்படி செய்யறது மாதிரி எவ்வளவு எவ்வளவு பெருசோ, அரசே அப்படி செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்கிறது அது இன்னும் பெரியது, சந்தேகமே இல்லை.
ஆமா. இது போன்ற திட்டங்களுடைய செயல்பாட்டினால் பெறக்கூடிய பலன்கள் மக்களிடத்துல என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி நீங்க பல முறை பேசியிருக்கிறீங்க. இந்த நபர்கள் எல்லாம் வளர்ந்து பின்னால வந்து Tamilnadu டை வந்து எப்படி மாற்றிக்கொண்டிருப்பார்களோ, அந்த சமயத்துல வளர்ந்து விட்ட Tamilnadu க்காக யாரு கிரெடிட் எடுத்துக்கொள்வார்களோ அதெல்லாம் பத்தி யாரும் கவலைப்படல. இப்போ செய்ய வேண்டியது நமது கடமை, நமது பொறுப்பு அப்படின்னு சொல்லி இந்த அரசு அந்த வேலைகளை செய்துட்டு இருக்குது. நோ பொலிட்டிக்கல் கன்சிடரேஷன்ஸ், வாக்கு வங்கி இல்லாத செக்மெண்டை பார்த்து உதவி செய்வது, அல்லது உதவின்னு கூட சொல்லக்கூடாது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக இது நடந்துட்டு இருக்குது. இந்த பொறுப்பு, பதவி, கடமை இந்த மாதிரி விஷயங்களோடு தொடர்புடைய வெவ்வேறு விஷயங்கள் இருக்கு சார். அதுல ரொம்ப மனிதர்களால பலவாறு பேசப்பட்டு வருகின்ற நன்றி அப்படிங்கிற செய்தி இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியாக இருக்குது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சிலர் அரசை கபலீகரம் செய்ய முயற்சி செய்தார்கள், ஆனா பாஜக தான் காப்பாற்றியது, ஆட்சி 5 ஆண்டு காலம் இருப்பதற்கு பாஜக தான் காப்பாற்றியது, சதிகளிலிருந்து அம்மா அரசை காப்பாற்றி தந்தது டெல்லி தான், பாஜக தான். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குறள் சொல்லிட்டு போயிருக்காரு, திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால அவங்களோட நன்றியோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த நன்றிக்கு பெயர் அடிமை சாசனத்திற்கு ஒரு நியாயப்படுத்தும் விதமாக இந்த நன்றி இங்க பயன்படுத்தப்படுகிறதா, இல்ல அப்படி ஒரு நன்றி உண்மையிலேயே அவசியம்
அந்த ஒரு நன்றி
செலுத்த வேண்டிய நன்றி, செலுத்த வேண்டிய நன்றி தானா?
அப்படிப்பட்ட ஒரு நன்றி வருவதற்கான அவசியமே ஏற்படவில்லை. 85ஓ 89ஓ எம்எல்ஏ வச்சிருந்த திமுக, கலைஞர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, நாங்கள் இன்று ஜெயலலிதா மறைந்து விட்டதால் இன்று நாங்கள் குட்டையை குழப்ப மாட்டோம், இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு நாங்கள் எந்த முயற்சியும் செய்ய மாட்டோம். அவர் முயற்சி செய்யல, அது ரொம்ப தெளிவு, எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு நினைச்சிருந்தா ஒரு 40 எம்எல்ஏ இங்க கொண்டு வர்றது கஷ்டமான வேலை கிடையாது. ஏன்னா அன்னைக்கு வந்து சிரம் இல்லாத நிலைமையில பல எம்எல்ஏக்கள் உணர்ந்தாங்க, அதிமுக எம்எல்ஏக்கள். இன்னைக்கு 50 பேர் அந்த பக்கம் போயிட்டோம்னா கலைஞர் இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு, அடுத்து வந்து இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் சந்தேகம் இல்லாம நம்ம எம்எல்ஏவா இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்கலாம். அந்த நினைப்பு தூண்டி விட்டுருந்துருக்கலாம். ஆனா கலைஞர் அதை தூண்டி விடலை. அதனால இவர் வந்து சொல்றது, இவரு பதவியை சிரமாக்குறதுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க நிஜம்தான். ஏபிஎஸ் OPS-ஐயும் EPS-ஐயும் கைகொலுக்க வச்சு கவர்னர் வந்து போட்டோ எடுத்தாரு, அது நிஜம்தான். கவர்னர் செய்யக்கூடாத காரியம் எல்லாம் செஞ்சாரு, அதெல்லாம் நிஜம்தான். அதுக்காக நன்றி பாராட்டுறோம், நன்றி பாராட்டிட்டு போயிடட்டும். அதுக்கு இந்த மாதிரி காரணத்தை எதுக்கு சொல்லணும், இல்லாத காரணத்தை
இல்ல, ஆட்சிக்கான சதிகள், ஆட்சிக்கு எதிரான சதிகளை யார் செய்தது அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல மாட்டார் போல இருக்குது.
சொல்ல.
இது கிட்டத்தட்ட ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலைதான்.
ஆமா, கடத்தி சென்றவனிடமே கடத்தி செல்லப்பட்டவர் நட்பு பாராட்டுவார், அல்லது பெண்ணாக இருந்தால் படுவார் அப்படின்னு சொல்லி ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க.
ஆமா, நட்பு பாராட்டு. ஆமா, ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க.
இது மாதிரி இந்த கட்சியை உடைக்கணும்னு கங்கணம் கட்டி, இந்த கட்சியை பலவீனப்படுத்தணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்த, கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற பாஜக மேல இவர் வந்து நன்றி பாராட்டுறதுன்னா இது ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் தான்.
இருக்கு. அது என்ன நடக்குதுங்கிறத பொதுமக்கள் பார்வையிலிருந்து மறைச்சு இவரை கிட்டத்தட்ட ஒதுக்கி வச்சுட்டு எதை ஃபார்முலா போட போறாங்களா? சில நேரங்கள்ல அவர் பேசியது ஹார்டா தெரியுது, சில நேரங்கள்ல இல்லை. இப்போ ஒரே நாளைக்குள்ள 24 மணி நேரத்துக்குள்ள சில இடங்கள் சில பேச்சு ஹார்டா இருக்கு, சில பேச்சு ரொம்ப பிளெக்சிபிளா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி மாறி மாறி இருக்குது. எப்படி ஊருக்கு டெல்
இல்லைங்க, அது கொஞ்சம் பட்டவர்த்தனமா சொல்றதுன்னா, நான் அடிமை சாசனம் எழுதித்தர தயாராக இருக்கிறேன், ஆனால் நான் ஒருவன் மட்டும்தான் இந்த பகுதிக்குள் இருக்கிற அடிமையாக இருப்பேன், வேற அடிமைகள் இந்த பகுதிக்குள் வரக்கூடாது, அவ்வளவுதான். அதில் நான் உறுதியாக இருப்பேன், மற்றபடி நான் அடிமையாக இருப்பேன், இவ்வளவுதான்.
இயக்குனர் மணிவண்ணனுடைய படத்துல அமைதிப்படைக்கு 2வது பார்ட் ஒண்ணு எடுத்தார் சார். ராஜராஜ சோழன் இல்ல என்ன ஒரு சோழன் அப்படின்னு அந்த இரண்டாவது அந்த கேரக்டருடைய பேரை வச்சு ஒரு படம் எடுத்தாரு. அதுல உங்களுடைய இன்னர் ட்ரெஸ்ஸை துவைக்க வேண்டிய பதவி பொறுப்பு எனக்கு தானே, அதை புதுசா வந்தவன் யாரோ ஒருத்தன் செய்யறான் அப்படின்னு கோவப்படுவாரு.
அது ஒரு பக்கம். அது போக அந்த நன்றி, விசுவாசம் போன்ற சொற்களுடைய ஆரிஜின் என்ன அப்படின்னு பேசிட்டோம்னா அதோட நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் சார். நன்றிங்கிறது இல்ல, அத விசுவாசம்ங்கிறதுல இருந்து தானே நன்றி வெளிப்பட வேண்டியது இருக்கு. அந்த விசுவாசம்ங்கிறது கடவுள் மீதான விசுவாசத்துல தானே மனித சமூகத்துல அது தொடங்குது. அதுக்கப்புறம் கடவுளுடைய பிரதிநிதியாக மன்னர் மீது விசுவாசம் அப்படின்னு வருது. மக்களாட்சியில அந்த விசுவாசம் எங்க நிக்கணும் அப்படிங்கிற கேள்வியோட இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியதும் அவசியமோன்னு தோணுச்சு.
எதற்காக நன்றி பாராட்ட வேண்டும்? அது ரொம்ப முக்கியம். எதற்காக நன்றி பாராட்ட வேண்டும்? நமக்கு நன்மை செய்ததற்காக நன்றி பாராட்டலாம், அதுல எந்த தவறும் இல்லை.
தவறு.
அது எதையும் எதிர்பார்க்காமல் நன்மை செய்தார்களே அவர்கள் மேல் மிகுந்த நன்றி பாராட்ட வேண்டும். இது எங்க அப்பா கிட்ட பார்ட்னர், அவர்கிட்ட எங்க அப்பா பார்ட்னர் இருந்தார், அவர் மேஜர் பார்ட்னர். சிம்கோ, அதாவது விம்கோன்னு சொல்லி வெஸ்ட் India மேட்ச் கம்பெனின்னு மெஷினை வச்சு ப்ரொடியூஸ் பண்ற, மேட்ச் ப்ரொடியூஸ் பண்ற ஒரு கம்பெனி வந்து மும்பைல இருந்தது, மகாராஷ்டிரால. இவர் அதுக்கு ஆப்போசிட்டா கைகளால செய்யற இந்த குச்சியெல்லாம் அடுக்கி கைகளாலே பெரும்பாலும் செய்யற ஒரு கம்பெனிக்கு சிம்கோ, சவுத் India மேட்ச் கம்பெனின்னு சொல்லி ஆரம்பிச்சார். அவர் சிம்கோ ஆறுமுகசாமி நாடார்னு ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி, 60 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டா எல்லாருக்குமே தெரியும். எங்க பள்ளிக்கூடத்துல வந்து ஒவ்வொரு வகுப்புக்கு முன்னாடியும் தண்ணி வந்து டேப்ல தண்ணி வர்றது கம்ப்ளீட்டா அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து செட் பண்ணார், தன்னுடைய செலவுல வந்து கொடுத்தாரு. இவர் ஒரு நாள் பஸ்ல போய்கிட்டு இருந்தார். பஸ்ல போய்கிட்டு இருக்கும் பக்கத்துல ஒரு பையன் உட்காந்து கொஞ்சம் கலங்கின கண்ணோட உட்காந்துக்க பார்த்தாரு. என்ன பண்ணிட்டு இருக்கப்பான்னு சொல்லி அவன்கிட்ட பேச்சு கொடுத்தாரு. நான் SLC pass பண்ணியிருக்கேங்கய்யா, ஒன்னு இதை வாங்கி பார்த்தேன், நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்கேன். உடனே அடுத்து என்ன பண்ண போறேன்னாரு. இல்லை குடும்பம் கஷ்டப்படுறாங்க, எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன். இவ்வளவு நல்லா மார்க் வாங்கியிருக்கேன். இல்லைங்க என்னால் படிக்க முடியாது. யாரா படிக்க வச்சா? படிக்க வச்சா படிப்பேனுங்க. நீ படி, நீ டாக்டருக்கு வந்துருவார். அவரை டாக்டர் ஆகுற வரைக்கும் இவர் படிக்க வச்சா அந்த பையன் யாருன்னே இவருக்கு தெரியாது. பஸ்ல பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருந்த பையன் இறந்து போயிட்டார், சிம்கோ ஆறுமுகசாமி நாடார். அந்த குடும்பம் வந்து அவர் இருந்த செல்வத்துல இருந்து கொஞ்சம் கீழே போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. எங்கேயோ இருந்து வந்த மாதிரி அந்த டாக்டர் பையன் வந்து கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு உறுதுணையா நின்னார். ஏன்னா அவர் வந்து எதிர்பாராம கிடைச்ச நன்றி, அந்த நன்றி அவர் மறக்கவே இல்லை. இது மாதிரி எத்தனையோ நம்ம நாட்டுல இது மாதிரி இது இல்லாம எந்த விதமான விளம்பரமும் இல்லாம உதவி செய்யற எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்கு. எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, அத்தகைய நல்ல உள்ளங்களை பத்தி அதிகமாக பேசப்பட்டால், அவர்களை பற்றிய செய்திகள் பரப்பப்பட்டால் ஒருவேளை நம்ம என்ன சிறந்தவர்களாக இருப்போம்னு சொல்லி நினைக்கிறேன்.
அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லணும் அவங்கள.
நான் இப்ப கொஞ்ச நாள் வந்து ஜிபி டாக்ஸ்ல வந்து பேசியிருந்தேன்.
பாராட்டப்படாத.
கிளிராஜன் ஒருத்தர் வந்து அமெரிக்கன் காலேஜ்ல வந்து நான் பேச போன போது தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழகம்னு சீரீஸ்ல இவங்க வந்து Tamilnadu கவர்மெண்ட் வந்து பல தரப்பட்ட இதுல பல இதை bureaucrats, writers, doctors, engineers, professors இது மாதிரிப்பட்டவங்களெல்லாம் கூப்பிட்டு எழுத்தாளர்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. அமெரிக்கன் காலேஜ் நான் பேச போனபோது எனக்கு லைசன் ஆஃபீஸரா ஒரு இணை பேராசிரியர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து கிளிராஜ்னு சொன்னார்.
எனக்கு ஒரே அதிசயம், கிளிராஜன் எப்படி பேர் இருக்கும்னு சொல்லி நான் வந்து கேட்டேன், ஆமா உங்களுக்கு கிளிராஜன் எப்படி பேருன்னு. உடனே அவர் சொன்னாரு, இல்ல சார், எங்க அம்மா பாட்டி தான் என்னை வந்து அட்மிட் பண்றதுக்கு ஸ்கூலுக்கு கூட்டு போனாங்க. எங்க பாட்டி என்னை செல்லமா டே கிளி டே கிளின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ வாத்தியார் வந்து பேருன்னு சொன்னபோது கிளினாங்க. எனக்கு வச்ச பேர் குருசாமி, பாட்டிக்கு மறந்து வச்சு கிளின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவர் வாத்தியார் வந்து அது என்ன கிளி, கிளிராஜன் சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி, அப்படிதான் சார் என் பேர் வந்தது அப்படின்னாரு. அவரு என்ன படிச்சீங்கன்னா MA ஆங்கில இலக்கியம், MA Tamil இலக்கியம், அதுக்கப்புறம் MPhil தமிழ்ல, PhD தமிழ்ல பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி MA படிச்சுட்டு BEd படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் இருக்காங்க. 3 பெண் குழந்தைங்க. 3 பெண் குழந்தைங்களும் வந்து ஒரு பெண் வந்து ME படிச்சுட்டு ப்ரொஃபஸரா இருக்காங்க, மற்ற 2 பேர் PhD படிச்சுட்டு ப்ரொஃபஸரா இருக்காங்க. நான் நினைச்சேன், அப்ப ரொம்ப பெரிய படிச்ச குடும்பமா இவங்க அப்பா, படிப்புடைய மேன்மையை உணர்ந்தவரா ஒரு Tamil பேராசிரியர் இது மாதிரி இருந்திருப்பார் நிச்சயமா. இல்லைன்னா இப்படி ஒரே இதுல இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேட்டேன், அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், ஒரு கூச்சமோ எதுவும் இல்லாம ரொம்ப சந்தோஷம் இயல்பான முறையில எங்க அப்பா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க சார், எங்க அம்மா வந்து ஃபயர் ஒர்க்ஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேரும் படிப்பில்லை சார். பாட்டி வந்து பக்கத்துல உள்ளவங்க சொல்றதை கேட்டு இந்த பிள்ளையார் நான் படிக்கணும்னு சொல்லிட்டு என்னை கொண்டு சேர்த்து விட்டாங்க சார். எனக்கு ரொம்ப பெரிய அதிசயம், அதாவது ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தர் எவ்வளவு பெரிய மேன்மையான படிப்பு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, காலேஜ் படிக்கும் போதே எங்க வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து சார், அது வரைக்கும் கிடையாது. நான் பள்ளிக்கூடத்து லீவ்லையும் காலேஜ் லீவ்லையும் நான் போய் ஆடு மேய்ப்பேன், இல்லைன்னா வயிறார சாப்பிட முடியாது சார். நான் காலேஜ் போகும்போது ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டை அட்மிட் பண்ணி அங்கே சேர்ற அளவுக்கு எங்கிட்ட பண வசதி கிடையாது. நான் 15 கிலோமீட்டர் போக வர, போக 15 கிலோமீட்டர், வர 15 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர் சைக்கிளில் போய் படித்தேன் சார். இப்போ இதுல 2 விஷயம் தெரிஞ்சது. அதாவது வசதி வாய்ப்புங்கிறது எல்லாருக்குமே கொடுக்கணும், அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை. அப்படிப்பட்ட வாய்ப்பை கிளிராஜுக்கு இந்த அரசு கொடுத்தது. இந்த அரசுனா 100 வருஷமா ஒருங்கிணைந்த வளர்ச்சியின் நம்பிக்கை உள்ள தமிழ்நாட்டுடைய அரசு கொடுத்தது. கொடுக்கும்போது எத்தகைய தடைக்கற்கள் வந்தாலும் அவைகளை படிக்கற்களாக மாற்றுவேன் அப்படிங்கிற தீவிரம் வந்து ஒரு சின்ன பையன் இருந்தது. அந்த பையன் எந்த அளவுக்கு போயிட்டாரு. அப்ப இவங்களையெல்லாம் பற்றி அதிகமாக பேசப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து மேஜிக் கிடையாது, இது வந்து மாய மந்திரம் கிடையாது.
கிடையாது.
தீர்க்கமாக வகுக்கப்பட்ட சமூக பொருளாதார கொள்கையும், அந்த சமூக பொருளாதார கொள்கையினால் பலன் கிடைக்கும் பொழுது விட்டுவிடக்கூடாது, என் திறமைக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள், அந்த திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற உறுதியான மனப்பாடு கொண்ட மாணவர்களும் இருந்தால் அவர்கள் அடைய முடியாத தூரமே கிடையாது அப்படிங்கிறது மிகச்சிறந்த உதாரணம். அதனால இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை எல்லாம் பத்தி அவர் வந்து சொல்றாரு, சார் நான் வந்து சார் நம்ம கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் இல்லை சார், நம்ம கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப நன்றி உள்ளவனா இருக்கேன் சார். ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு வந்து அவங்க தான் கொடுத்தாங்க சார். சத்தியமான வார்த்தை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வார்த்தை.
ஆமா.
என்ன?
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வேற நிறைய செய்திகள் எடுத்திருந்தோம், ஆனா பரவாயில்ல, இதோட நிறுத்திக்கலாம்.
ஓகே,
நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.